Nifty ஏன் தொடர்ந்து கீழே இறங்குது? ஆல் டைம் ஹையிலிருந்து மூணாயிரம் பாயிண்ட் டவுன் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட லெவன் பர்சன்ட் டவுன் ஆகிருக்கு. உங்களுக்கு யாருக்கான விடை தெரியுமா? தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ என்னுடைய சைக்கலாஜிக்கல் வியூவில் பார்க்கலாம் வாங்க. இந்த big doji candle election result அப்போ வந்த ஃப்ளக்சுவேஷன். ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு முன்னாடி வந்த நியூஸ் ஞாபகம் இருக்கா? மார்க்கெட் ராக்கெட் ஸ்பீடில் ஏறும் என்று சொன்னார்கள். ஆனால் இருபத்தி நாலாயிரத்துக்கு மேலே ஏறியும் நிறைய பேரோட போர்ட்ஃபோலியோ வேல்யூ ஏறவே இல்லை என்று புலம்பிருப்பீர்கள். அதுக்கான ரீசன் என்னன்னு தெரியுமா? சொல்கிற வாங்க. லாஸ்ட்டாக டிமேட் அக்கௌண்ட்டின் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு இந்த நாலு வருஷத்தில் தான் most of demat account open ஆகியிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அஞ்சரை கோடி அக்கௌண்ட்லேருந்து பதினெட்டரை கோடி அக்கௌண்ட் வரையும் போயிருக்கு. அப்போனா பதிமூணு கோடி அக்கௌண்ட்ஸ் வந்து நியூ டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் ஆகியிருக்கு. இந்த பதிமூணு கோடி பேர் எங்கே மார்க்கெட்டில் பை பண்ணியிருக்காங்கன்றதை பார்க்கலாம் வாங்க. Financial year, total demat accounts, newly added demat accounts. Most of demat account ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு இந்த ஃபைனான்சியல் இயரில் நாலு ஃபைனான்சியல் இயரில் தான் பதிமூணு கோடி டிமேட் அக்கௌண்ட் புதுசாக ஓப்பன் ஆகியிருக்கு. அப்போனா மார்க்கெட்டில் பதினாறாயிரத்துலேருந்து இருபத்தாறாயிரத்துக்குள்ள இந்த பதிமூணு கோடி பேர் புது அக்கௌண்ட்டில் எவ்வளோ ஷேர் பை பண்ணாங்களோ அது அமௌண்ட்டை மொத்தத்தையும் காலி பண்ணணும்னா மார்க்கெட் கிட்டத்தட்ட பத்தொம்பதாயிரம் இல்லை பதினெட்டாயிரத்துக்கு வந்து சேர்ந்தாலே இவங்கெல்லாம் வாஷ் அவுட் ஆகிடுவாங்க. இந்த பதிமூணு கோடி demat account holders maximum wash out ஆகிடுவாங்க. பாவம், அவங்க என்ன தான் பண்ண போகிறாங்களே தெரில. மார்க்கெட் ராக்கெட் வேகத்தில் ஏறும்னு சொன்னதெல்லாம் ட்ராப். இந்த பிக் டோஜி கேண்டலுக்கு கீழே தான் டெக்னிக்கலாக எல்லாரோட ஸ்டாப்லாஸும் இருக்குது. கண்டிப்பாக இந்த ஸ்டாப்லாஸை ஹிட் பண்ணிவிட்டு மார்க்கெட் நைன்ட்டி தௌசண்ட் வரையும் வந்து சேரும். இந்த லோ வரையும் வந்து சேரும். அங்கே தான் சப்போர்ட் எடுக்கும். அந்த நைன்டீன் தௌசண்ட் வந்தாலே பதிமூணு கோடி பேர் ஓட டிமேட் அக்கௌண்ட் பாதிக்கப்படும். மேக்ஸிமம் போர்ட்ஃபோலியோ ஃபிஃப்டி பர்சன்ட்க்கு மேலேயே கரெக்ஷன் இருக்கும். நிஃப்டி வீக்லி சார்ட்டில் இந்த ட்ரெண்ட் லைன் பிரேக் அவுட் நடந்துடுச்சு. ட்ரெண்ட் லைன் இந்த கேண்டல் வந்து ட்ரெண்ட் லைனுக்கு கீழே க்ளோஸ் ஆகிருக்கு. கண்டினியூவாக ஃபாலோ ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இந்த ஸ்டாப் லாஸை ஹிட் பண்ணிவிட்டு நைன்டீன் தௌசண்டில் வந்து நிற்கும். அப்போ தான் எல்லாரோட போர்ட்ஃபோலியோவும் மேக்ஸிமம் வாஷ் அவுட் ஆகும். ஏறுற ஷேரை யார் விற்பாங்க? இப்போ நீங்கள் வாங்குறீங்க, அது யார் விற்பாங்க? அந்த ஷேர் ஏறுதுன்னு அவங்களே ஹோல்ட் பண்ணலாமல்ல? அதுக்கு காரணம் ஆப்ரேட்டர்ஸ். அவங்க தான் டீலர்ஸ், அவங்களோட முக்கியமான கிளைண்ட்ஸாக இருப்பாங்க, அந்த கம்பெனியோட கிளைண்ட்ஸாக இருப்பாங்க. அவங்க தான் இந்த ஷேருக்கு இந்த கம்பெனியோட க்ரோத்து ஒரு சேச்சுரேஷன் ஆகிடுச்சு, இதுக்கு மேலே ஒரு கரெக்ஷன் டைம் கரெக்ஷன் எடுக்கும்னு சொல்லிட்டு ஒரு ஃபோர் இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸ் எடுக்கும், இல்லை டூ இயர்ஸ் எடுக்கும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஷேருகளை அவங்க எக்ஸிட் பண்ணிவிடுவாங்க. அவங்களோட குவான்டிட்டியை கீழே வாங்கியிருப்பாங்க, அதெல்லாம் சேல் பண்ணிவிட்டு ப்ராஃபிட் புக் பண்ணிவிடுவாங்க. அதுக்கு தான் கவர்மெண்ட்டில் நல்ல நல்ல நியூஸுகளாக கொடுப்பாங்க. வெளியே நியூஸில் மீடியாவில் கீடியாவில் எல்லாத்துலேயும் நியூஸ் கொடுப்பாங்க. அதுக்கு தகுந்த ஆர்டர்ஸும் கொடுப்பாங்க. கவர்மெண்ட்டில் சைட்லேருந்து எதான ஆர்டர்ஸு இல்லை வேறு கம்பெனி சைட்லேருந்து ஆர்டர்ஸு இந்த மாதிரியெல்லாம் கொடுப்பாங்க. உங்களுக்கு ஆர்விஎன்எல் ஷேர் தெரியும். அந்த ஷேர் இரநூத்தம்பது ரூபா கீழே இருந்திருக்கு. என்ன காரணம் யாருக்கானா தெரியுமா? எனக்கு தெரியும். அதோட டீட்டெயிலான எல்லா வீடியோவும் பார்க்கணுன்னா எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இப்போ மார்க்கெட் மறுபடியும் ஏறும். என்ன ரீசனுன்னா, மார்க்கெட்டில் நிஃப்டி ஃபிஃப்டியில் இருக்கிற அத்தனை ஷேருமே ஆப்ரேட்டர்ஸ் எல்லாமே ரீட்டைல் பீப்புளுக்கு விற்கல. இன்னும் நிறையா ஷேர் விற்காம தான் இருக்குது. கொரோனா டைமில் வச்சுருந்த ஹோல்டர்ஸோட இப்போ இன்னும் குறைவான ஷேர் ஹோல்டர்ஸ் தான் இருக்காங்க. ஆனால் மோஸ்ட் ஆஃப் பீப்புள் எந்தெந்த ஷேரை பை பண்ணாங்களோ அந்த ஷேர் மட்டும் தான் கரெக்ஷனில் இருக்குது. எதுக்காகனா அவங்கள பேனிக் பண்ணி அவங்களோட எம்ஐஎஸ் பொசிஷனில் மார்ஜினை யூஸ் பண்ணி வாங்கி வச்சுருந்தாங்க. பொசிஷனலாக வாங்கி வச்ச ஹோல்டிங்ஸ் எல்லாத்தையும் வாஷ் அவுட் பண்ணுறதுக்காக கீழே இறக்கின்னு இருக்காங்க. அப்படி இல்லைன்னா கடன் வாங்கி யார் யார் அமௌண்ட் போட்டுருக்காங்களோ அவங்களையும் காலி பண்ணுறதுக்காக, இல்லைன்னா கீழே ஒவ்வொரு இறக்கத்துலேயும் கடன் வாங்கி ஆவரேஜ் பண்ணுறவங்களும் வாஷ் அவுட் ஆகிடுவாங்க. இல்லை இப்போ கொடுத்துக்கிறாங்களே புதுசாக ஒரு புரோக்கர்ஸில் புரோக்கர்ஸ் வந்து இப்போ புதுசாக ஒரு ஃபெசிலிட்டி ஒன்று கொடுத்துருக்காங்க, பே ஆன் லேட்டர். அந்த ஃபெசிலிட்டியில் வாங்குறவங்களும் வாஷ் அவுட் ஆகிடுவாங்க. யார் வந்து கையில் இருக்கிற தேவையில்லாத மணியை இன்வெஸ்ட் பண்ணாங்களோ அவங்களுக்கு மட்டும் தான் இதை பாதிப்பு இல்லை, மற்றவங்க எல்லாருமே பாதிக்கப்படுவாங்க. அதனால அவங்களுக்கு பண பிரச்சனைகள் வரும். அதனால அவங்க லோ ப்ரைஸ்க்கே சேல் பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு உள்ளாக்குவாங்க. அவங்க சேல் பண்ண பிறகு தான் மார்க்கெட் ரீப ரீபவுன்ஸ் ஆகும். அது வரையும் கொஞ்சம் ஸ்லோ ஸ்லோவாக தான் ஏறும். அதனால் மார்க்கெட்டில் ஈஸியெல்லாம் காசெல்லாம் எடுத்து கொடுத்துட மாட்டாங்க. என்னென்னா ஒரு கார்ப்பரேட் கம்பெனி ப்ராஃபிட் பண்ணுறத மக்கள்கிட்ட இருந்து தான் அவன் ப்ராடக்ட்டை விற்று, அதே மக்கள் அந்த ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணுற போதும் எப்படி அவனுக்கு அந்த ப்ராஃபிட்டை கொடுப்பான்?
இது போல் முக்கியமான இன்ஃபர்மேஷன்லாம் தெரிஞ்சுக்க லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அங்கே.